நம்ம தாவா செய்யறதுலயே ரொம்ப பயப்படுறது யாருக்கு? நம்ம குடும்பத்துக்கு தான். வெளி உலகத்துல நம்ம தைரியமாக தாவா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்ம சொல்லணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயத்த சொல்ல முடியாம தவிக்கிறது எங்க குடும்பத்துலதான். மனைவி இடத்துல நாம தொழுக சொல்லி நாம சிரமப்படுவோம். நம்முடைய தாய் தந்தை இடத்துல இப்படி இருங்க இப்படி இருங்க என்று மார்க்க அடிப்படையில சொல்லுவதற்கு நம்மளால முடியாது. இப்படி அதிகமாக நாம நமக்குள்ள சிரமப்பட்டுக் கொள்வது நம்ம குடும்பத்தாட்ட மட்டும்தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை மாத்திரமல்ல, வ அஹ்லீக்கும் நாரா, உங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வகூதுஹா அன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தினுடைய எரிபொருட்கள் அன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தில் போடப்படக்கூடிய மனிதர்களும் கற்களும் ஆவார்கள். இப்படி நரகத்துல எங்கு பார்த்தாலும் கற்கள், அந்த கற்களுக்குள்ளே மனிதர்கள் குவியல் குவியலாக கிடப்பார்கள். இந்த குவியல்களுக்குள்ளே நம்முடைய அண்ணன் இருக்கிறதையோ, நம்ம மனைவி இருக்கிறதையோ, நம்ம தங்கச்சி தம்பி இருக்கிறதையோ, நம்ம மகள் மகன் இருக்கிறதையோ, நம்ம தாய் தந்தை இருக்கிறதையும் நம்ம விரும்புவோமா? அப்படி விரும்பக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக உறுதியாக இருந்தால் அவர்கள் அந்த பாவத்தை செய்வதை விட்டு நாம் தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.